நேற்று நைட்டு சரியான மழை, யாருமே எதிர்பார்க்கல. சடனாக அப்படி ஒரு மழை, அப்படி ஒரு காற்று. ஒரு 2-3 நாளாகவே பயங்கர இடி மின்னல் அப்படிதான் இருந்தது. ஆனால் மழை 2 தூரல் போட்டுட்டு அப்படியே போயிடுச்சு, மழையே வரல. இந்த தடவை சித்திரை மாதம் காற்றடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காற்று. நேற்று சித்திரை 1க்கே பயங்கர காற்று மழை. அது இவங்களுக்கு நைட் ஷிஃப்ட் வேற, போகிற நேரத்துக்கு நல்லா மழை பிடிச்சிருச்சு. அப்புறம் இவங்க ரெயின் கோட் போட்டு கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் நானும் பாப்பா கீழே நின்று கொஞ்ச நேரம் மழையை ரசிச்சுட்டு இருந்தோமா, திடீர்னு ஒரு மின்னல் வந்துச்சு பாருங்க. அங்கே நிற்கிறதுக்கே ரொம்ப பயமா போயிடுச்சு. அப்புறம் நானும் பாப்பாவும் குடுகுடுன்னு வீட்டுக்கு ஓடி போய் அப்புறம் தூங்கிட்டோம். மறுநாள் காலையில எந்திரிச்ச உடனே வீடெல்லாம் பார்த்தா சரியான மண்ணு. நேற்று அடிச்ச காத்துக்கு வீட்டுக்குள்ளெல்லாம் மண்ணு வந்துருச்சு. அப்புறம் அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பாப்பாவோட ஃப்ரெண்டு வந்தாங்க, அவங்களோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு கீழே போனோம். கீழே போனால் கீழேயும் சரியான குப்பையை, காத்துக்கு பயங்கர குப்பையா இருந்தது. அதெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் மேலே வந்துட்டோமா. ஈவினிங் போல இவங்க புட்டு கேட்டாங்க. சரி புட்டு செஞ்சு தரலாம் அப்படின்னு அதான் செஞ்சுட்டு இருந்தேன். அது இவங்களுக்கு 7G rainbow colony படம்னா ரொம்ப பிடிக்குமா, அது எப்படா டிவியில போடுவாங்க போடுவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அது இன்னைக்கு போட்டாங்க. அதை உட்காந்து ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த புட்டையும் சாப்பிட்டுட்டு கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு இருந்தோம். அதுக்குள்ள புதினா கொஞ்சம் கட் பண்ணாமல் க்ளீன் பண்ணாமல் இருந்தது. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி கவரில் பேக் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வாக்கிங் கிளம்பியாச்சு. கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு அந்த 16 பிரிட்ஜ் பாலத்தில் நின்று எப்போதும் போல வேடிக்கை பார்த்துட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க, அவங்க கூட அங்கே கொஞ்ச நேரம் பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்குலாம் ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, காரம் சாரமா அப்படின்னு சொன்னாங்களா. சரி இப்போதைக்கு எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி கடையிலே சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டு இந்த டேவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு.